வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கூடுவாஞ்சேரியை அடுத்த கீழூர் என்ற இடத்துல தாங்க நம்ம இப்போ இருக்கோம். நம்ம சைட்லேருந்து கூடுவாஞ்சேரி 14 கிலோமீட்டர் வருங்க. திருப்பூர் நம்ம சைட்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. இதுக்கு இடைப்பட்ட பகுதியில் கீழூர்ன்ற இடத்துல தான் இந்த அழகிய வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்குங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ் கொண்ட வீட்டுமனைகள், உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய அனைத்து வசதிகளும் நிறைந்த ஒரு அழகிய வீட்டுமனை பிரிவு. சதுர அடி 2575 மட்டும்தாங்க. பேங்க் லோன் வசதியும் உண்டு. லேண்ட் வாங்குறவங்களுக்கு 80% லோனும், அதே இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்களுக்கு 90% லோனும் நாங்களே பண்ணி தரோங்க. நம்ம சைட்லேருந்து பள்ளி, கல்லூரி, மார்க்கெட் எல்லாமே ஒரு 5 டு 10 மினிட்ஸில் போயிடலாங்க. கூடுவாஞ்சேரி சுற்றுப்புறங்களில் உள்ள மக்கள், 20,000 25,000 ரூபாய்க்கு வாடகைக்கு இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த இடம் வந்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொக்கிஷமாக அமையணுங்க. வருங்காலத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு பல கோடிகளை சம்பாதிச்சு தரக்கூடிய ஒரு இடமா அமையும். மேலே விவரங்களுக்கு கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.